தமிழ்நாட்டில் ரூபாய் 1,185 கோடி மதிப்பீட்டில் மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்திற்கு உலக வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் ரூபாய் 1,185 கோடி மதிப்பீட்டில் 5 ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்பட உள்ளது. இதற்கு உலக வங்கி அனுமதி வழங்கியுள்ளது. இது பற்றிய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் 6 லட்சம் மகளிருக்கு திறன் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெகதீஷிடம் கேட்கலாம். ஜெகதீஷ், இந்த செய்தி குறித்த கூடுதல் விவரங்கள் என்ன?
தமிழ்நாடு அரசு நிதிநிலை கூட்டத்தொடரில் சிறப்பு செயலாக்கத்துறையின் சார்பில் பல்வேறு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டது. அது மிக முக்கியமான திட்டமாக கருதப்படுவது மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டமானது அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் மகளிர் வேலைவாய்ப்புக்கு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய வகையில் அவற்றை குறிக்கோளாக கொண்டு செயல்படுத்தக்கூடிய வகையில் 2030இல் 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு எட்டுவதற்காக பெண்கள் பங்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் பெண்கள் முறை சார்ந்த தொழில்கள் மற்றும் உயர்தர பணிகளில் ஈடுபடுவது அவசியமானதாக கருதப்பட்டது. இதற்காக தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு என்ற புதிய திட்டம் உலக வங்கி உதவியுடன் செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டமானது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ரூபாய் 1185 கோடி மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும், இதற்காக இந்த ஆண்டு 168 கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்தின்படி மாவட்டங்களில் உள்ள பெண்களின் திறமைகளை கண்டறிந்து அதற்கேற்ப மகளிருக்கான தரமான வேலைவாய்ப்பு திட்டங்கள் உருவாக்கப்படும் என்றும் முதல் கட்டமாக 8 மாவட்டங்களில் இந்த திட்டமானது செயல்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக தற்போது அந்த திட்டத்திற்கு உலக வங்கி அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டத்தின் கீழ் 6 லட்சம் மகளிருக்கு திறன் பயிற்சி மற்றும் 15,000 மகளிருக்கு சுயதொழில் தொடங்குவதற்கான பல்வேறு பயிற்சிகள் மற்றும் உதவிகள் வழங்கப்பட உள்ளது.
இது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெகதீஷ்.